அதாவது துறை, தாழிசை, விருத்தம் என்று சொல்லக்கூடிய பா இனங்கள். இந்த துறை, தாழிசை, விருத்தம் என்கிற மூன்று வகையான பா இனங்களும் நான்கு வகையான பாக்களுக்கும் பொருந்தும். ஆசிரிய பாவை பொறுத்தவரை ஆசிரிய துறை, ஆசிரிய தாழிசை, ஆசிரிய விருத்தம். அதே போல கலிப்பாவுக்கு கலித்துறை, களி விருத்தம், களித்தாழிசை. வஞ்சிப்பாவிற்கு வஞ்சி விருத்தம், வஞ்சி தாழிசை, வஞ்சித்துறை. அதே போல வெண்பாவிற்கு மட்டும் வெண்டாழிசை, வெளிவிருத்தம் இருக்கிறது, வெண்டுரை இருக்கிறது. ஆஹ் குறள் வெண்பாவிற்கு மட்டும் இரண்டு இனங்கள், செந்துறையும் குறள் வெண் தாழிசையும் இருக்கிறது. பொதுவாக இந்த பா இனங்கள் பனிரெண்டு வகை, அதாவது மூன்று வகையான பா பா இனங்கள் இந்த நான்கு வகையான பாக்களுக்கும் பொருந்தும். அந்த வகையில் நாம் இன்றைக்கு பார்க்க இருப்பது கலிப்பாவினுடைய இனங்களாக இருக்கக்கூடிய விருத்தம், துறை, தாழிசை. இந்த மூன்று வகையான செய்திகளைத்தான் பார்க்க போகிறோம். ஆனால் கலிப்பாவிற்கு ஏற்பட்ட கலிப்பாவினுடைய இலக்கணத்தை போல இல்லாமல் கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அதாவது இங்கே வடிவம் மட்டும்தான் பிரதானம், முக்கியமானது வடிவம். கட்டளை கலித்துறைக்கு மட்டும்தான் கொஞ்சம் சிரமம் எடுத்துக்க வேண்டியதா இருக்கும். அதாவது வெண்பாவை போல கட்டளை கலித்துறைக்கு. மற்ற கலித்தாழிசையாக இருக்கட்டும், களி விருத்தமாக இருக்கட்டும், மிக மிக எளிமையான வடிவங்கள். ஒரு அடிக்கு நான்கு சீர்கள், ஒரு அடிக்கு நான்கு சீர்கள், அதே போல நான்கு அடிகள் என்று இடம்பெற்றிருக்கும். ஆஹ் இந்த கட்டளை பொறுத்து கட்டளை கலித்துறையை ஆஹ் பொறுத்த மட்டில் நாம் இந்த இலக்கணத்தை மிகவும் கவனமாக பின்பற்ற வேண்டியிருக்கிறது. அதாவது கட்டளை கலித்துறைக்கும் கட்டளை கலிப்பா என்ற ஒரு வகை இருக்கிறது, அதற்கு மட்டும். இதிலே மிகவும் நமக்கு சுலபமாக எளிமையாக அமையக்கூடிய இரண்டு அமைப்புகள் களி விருத்தமும் களி தாழிசையும். களி விருத்தத்தில் வாய்பாட்டு அமைப்பு முறையில் களி விருத்தங்கள் அமையும். தாழிசை கலித்தாழிசைகளை பொறுத்தவரை வாய்பாட்டு அமைப்பு முறைகள் இல்லை. நாம் ஏற்கனவே தாழிசைகளுக்கான இலக்கணத்தை கலிப்பாவிலே படித்திருக்கிறோம். அதாவது ஒரு பொருள் மேல் மூன்று அடிக்கு வருவது என்று தாழிசைகளை படித்திருக்கிறோம். குறைந்தபட்சம் தாழிசை இரண்டு அடிகளை பெற்றிருக்கும். மூன்று அடி நான்கு அடி தான் உண்டு, வருவது உண்டு. அதனால நமக்கு தாழிசைகளை பற்றி அதிகமாக கவனம் கொள்ள தேவையில்லை. ஏன்னா நமக்கு ஏற்கனவே தெரியும் தாழிசைனா என்ன அப்படின்னு.
அப்புறம் இந்த கட்டளை கலித்துறையை பற்றி நமக்கு வந்து அதிகமா வந்து அஹ் நமக்கு பரிச்சயம் இல்லாம இருக்கும். போன கடந்த ஆண்டிலே அதை பற்றி சில உம் கருத்துக்களை மட்டும் நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சிருந்திருப்போம். இன்னைக்கு அதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்த்துடலாம். அதாவது யாப்பிலக்கண நூல்களில் ஆஹ் நாம் நின்று நிலைத்திருக்கின்ற இந்த யாப்பிலக்கணத்தை சொல்லுகின்ற யாப்பருங்கல காரிகை என்கிற நூலில் ஆஹ் துறை என்றால் என்ன, தாழிசை என்றால் என்ன, விருத்தம் என்றால் என்ன, அதாவது கலித்துறை, கலித்தாழிசை, கலிவிருத்தம் என்ற என்பதை பற்றியான வரையறைகள் பெரும்பாலும் இடம்பெறவில்லை. அதை தாண்டி நாம் கடந்த ஆண்டே குறிப்பிட்டிருப்போம், இந்த கட்டளை கலித்துறை என்கிற வடிவம் இலக்கண நூல்களில் இலக்கணமாக, அதாவது விதிமுறையாக இடம்பெறவில்லை. ஆனால் அதிலே ஒரு சிறப்பு என்னவென்றால், அந்த இலக்கணத்தை கூறுகின்ற நூல் யாப்பருங்கல காரிகை என்கிற நூலே முழுக்க முழுக்க கட்டளை கலித்துறை யாப்பினால் எழுதப்பட்டது. ஆனால் அந்த வடிவத்தை பற்றிய இலக்கணம் அதிலே இடம்பெறவில்லை. இதெல்லாம் வந்து ரொம்ப உன்னிப்பா நம்ம வந்து இந்த கவிதை வரலாற்றுல ஆஹ் மரபு இலக்கண வரலாற்றுல வந்து கவனத்துல வச்சுக்க வேண்டியது. இது பிற்காலங்களில் ஆஹ் ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இந்த இலக்கண பதிவுகள் ஆஹ் உரைகளிலே ஆஹ் அதற்கு பிறகு பல புலவர்களினுடைய கவிதைகளிலே தாக்கம் இருந்திருக்கிறது. அதை சீவை தாமோதரம் பிள்ளை தமிழறிஞர், அதாவது அவர் இலங்கை இலங்கையை சார்ந்த தமிழறிஞர் சீவை, அவர் கட்டளை கலித்துறைக்கு ஒரு இலக்கண நூலை எழுதியிருக்கிறார். அது ஒரு நூலாக இல்லை, குறை அதில் வந்து ஐந்தே ஐந்து நூற்பாக்கள் தான் அதில் இடம்பெற்றிருக்கக்கூடியது. ஆஹ் பொதுவாக இலக்கணங்கள் இலக்கண செய்திகளை சீவை தாமோதரம் பிள்ளைக்கு முன்பு இருந்த இலக்கண நூல் ஆசிரியர்கள் எல்லாம் எடுத்து சொன்னாலும் அதை பற்றி விரிவாக சிந்தித்து அது எவ்வாறு அமைய வேண்டும், அதனுடைய அமைப்பு முறை, எழுத்தெண்ணிக்கை முறை, சீரமைப்பு முறை, மோனை அமைப்பு முறை என்பன போன்ற செய்திகளை எல்லாம் சீவை தாமோதரம் பிள்ளை விரிவாக எழுதியிருந்தார் எழுதியிருக்கிறார். அதிலிருந்து இந்த கட்டளை என்பது மிகப்பெரிய கவனத்தை பெற்றுவிட்டது. அதற்கு முன்பும் நமக்கு காப்பியங்கள் தொடங்கி பாரதியார், பாரதிதாசன் வரை இருந்த அனைத்து தமிழ் கவிஞர்கள் கவனத்தையும் இந்த கட்டளை கலித்துறை ஈர்த்திருக்கிறது.
அதை பார்க்க போறோம். அதற்கு பிறகு இந்த கட்டளை கலித்துறைய கலித்துறை, களி நிலைத்துறை என்று நம்முடைய பழைய மரபிலே வழங்கி வந்திருக்கிறது. அதைத்தான் நாம் இப்போது இந்த கட்டளை கலித்துறை என்று வழங்குகிறோம். அந்த கட்டளை என்பதற்கான ஒரு விளக்கம் என்னன்னா, எழுத்தெண்ணிக்கை அதிலே இடம்பெறுவது தான் கட்டளை என்கிற சொல்லால் குறிப்பிடுகிறார்கள். அதாவது இது நேரசையில் தொடங்கும் போது பதினாறு எழுத்துக்களையும், நிறையசையில் தொடங்கும் போது பதினேழு எழுத்துக்களையும் இடம்பெற்றிருக்கும் அந்த கட்டளை கலித்துறையில். இருங்க, உங்களுக்கு அந்த பேஜ் ஷேர் ஆகுதான்னு பாருங்க. நான் ஆ கொஞ்சம் பெருசா வைக்கணும். சரி, ஆஹ் எல்லாருக்கும் இது இந்த பக்கம் தெரியுதுங்களா?
தெ- தெரியுது தெரியுது.
ஆ நன்றி நன்றி நன்றி.
தெரியுது.
ஆ தெரியுதுங்க தெரியுதுங்கய்யா.
சரிங்க, இப்ப பாருங்க, கட்டளை கலித்துறை அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற இலக்கண செய்தி. அடியடி தோறும் ஐஞ்சீர் ஆகி, ஒவ்வொரு அடியிலும் ஐந்து சீர்கள் இடம்பெற வேண்டும். அடியடி தோறும் ஐஞ்சீர் ஆகி, முதற்சீர் நான்கும், முதற்சீர் நான்கும் வெண்டலை பிழையா. அப்ப அந்த முதல்ல இருக்கிற நான்கு சீர்களிலுமே வெண்டலை, அதாவது ஏர்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் தவறில்லாம பிழையாமல் சரியா வர வேண்டும். கடையொரு சீரும், கடைசி சீரா இருக்கக்கூடிய ஐந்தாவது சீர் கடையொரு கடையொரு சீரும் விலங்காயாகவோ அல்லது கூவிலங்காயாகவோ இருக்க வேண்டும். விலங்காய், கருவிளம் அல்லது கூவிளம், அது அந்த வாய்பாட்டுக்கு ஏற்றாற் போல அமையும். சரி, இதுதான் விதிமுறை. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, இப்ப நீங்க வந்து காய்ச்சீர் பயன்படுத்தலாம். நான்கு வகையான காய்ச்சீர்கள்: தேமாங்காய், ஆஹ் புளிமாங்காய், கருவிளங்காய், கூவிளங்காய் காய்ச்சீர்களை பயன்படுத்தலாம். அதற்கு பிறகு மாச்சீர்கள் இரண்டை பயன்படுத்தலாம். தேமா, புளிமா. விளச்சீர் இரண்டு, கருவிளம், கூவிளம். இப்படி பயன்படுத்தும் போது நமக்கு ஏற்கனவே வெண்டலை பற்றிய இலக்கணம் நமக்கு நல்லாவே தெரியும். ஏர்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் எப்படி அமையும். வெண்சீர் வெண்டலை நேர் வர வேண்டும். ஏர்சீர் வெண்டலை மாமுன் நிறையும் விளமுன் நேரும் அமையும் போது அது ஏர்சீர் வெண்டலையாக அமைந்துவிடும். இப்படி வெண்டலை மாறாமல் வெண்டலை தவறாமல் இடம்பெற்று இப்போ மேல சொன்ன மாதிரியான இலக்கண முறைப்படி அமைந்து விட்டால் அது இயல்பாகவே நேரில் தொடங்கும் போது, அதாவது தேமாவில் அல்லது தேமாங்காய் கூவிலங்காய் இப்படி தொடங்கும் போது நிச்சயமாக அது பதினாறு எழுத்தில் தான் இடம்பெறும். அதே போல புளிமா, கருவிளம், செந்தேன் மலரே விருப்பினை காட்டு சிரிப்பினிலே. சரிங்களா? இப்போ கவிதை முடியும் போது ஏகாரத்துல முடியுது. அதே போல ஆஹ் ஒவ்வொரு அடியிலும் முதற்சீரிலும் ஐந்தாவது சீரும் முதற்சீரிலும் ஐந்தாவது சீரிலும் மோனை அமைப்பு இருக்கும். இப்ப பாருங்கன்னா காவுக்கு கா மோனை இருக்கு. அதே போல பே ஏகாரம் இ இருக்கு. இப்போ ஒண்ணு ஐந்துல நம்ம வந்து இங்க வந்து மோனை பார்க்கணும். ஒன்றாவது சீரிலும் ஐந்தாவது சீரிலும் நம்ம வந்து மோனை பார்க்கணும். அதே போல பாய்ந்து இங்க பைந்தமிழ், பா பாவுக்கு பை மோனை. அதே போல இங்க பாருங்க ஆய்ந்து ஆஹ் ஆய்வுரை, ஆவுக்கு ஆவே மோனையா அமைஞ்சிருக்கு. சரி, இந்த எழுத்தெண்ணிக்கை இடம் எண்ணும்போது குற்றிய லிகரங்கள், குற்றிய லுகரங்கள், அதே போல ஒற்றெழுத்துக்கள் இவற்றை விட்டு விட்டு நம்ம வந்து எழுத்தை எண்ணணும். அப்படி பார்க்கும்போது சரியா இருக்கும். முதலடி பாருங்க, காய்ந்து கெடுத்தது சூரிய வெப்பம் கழனிகளில். கா ஒரு எழுத்து, அப்புறம் தூ ரெண்டாவது எழுத்து. அதே போல ஒவ்வொரு சீரியலையும் பாருங்க, ஒன்று இரண்டு கெடுத்ததுல மூன்று நான்கு ஐந்து ஆறு, சூரிய ஆஹ் ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு பதிமூணு பதினான்கு பதினைந்து பதினாறு, சரியா இருக்கும். இப்படி ஒவ்வொரு அடியிலும் இந்த இரண்டு கவிதைகளுமே நேரடியில் நேர் அதாவது நேரிசையில் தொடங்கி இருக்கிறது, நேரசையில் தொடங்கி இருக்கிறது. அதனால் இது நேரசை கட்டளை கலித்துறை. அதே போல நிறையசையில் தொடங்கும் போது நிறையசை நிறையசையில் அமைந்த கட்டளை கலித்துறை என்கிற வழக்கத்தை கொண்டிருக்கும். இப்ப இங்க பாத்தீங்கன்னா பைந்து கழனிகளில் இதயம், ஐந்தாவது சீர் பாருங்க, கழனிகளில் இதயமதில் பைந்தமிழை ஆய்வுரையே. ரெண்டு கருவிளங்காய் ரெண்டு கூவிளங்காய், அது இடத்துக்கு ஏத்த மாதிரி அமையுது, வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா அங்க வெப்பம்னு முடிஞ்சிருக்கு, அதனால மாமுன் நிறைதான் வரணும், அதனால கருவிளங்காய். அதே போல இங்க வெள்ளம்னு ரெண்டாவது அடியில நான்காவது சீர் பாருங்க, வெள்ளம்னு முடிஞ்சிருக்கு, அதனால தேமா, மாமுன் நிறை வரணும், அதனால கருவிளங்கை கருவிளங்காய். அதே போல வேல்விழி கூவிளத்துல முடிஞ்சிருக்கு, அதனால மா விளமுன் நேர் வரணும், அதனால கூவிளங்காய். அதே போல செய்திடும் கூவிளம், விளம் ஒண்ணு விளத்துக்கு அடுத்து நேர் வரணும், அதனால கூவிளங்காய். இந்த மாதிரி நம்ம வந்து முயற்சி செய்யலாம்.
ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த புலவர்கள் அவங்களுடைய திறமைகளை, தனித்திறன்களை இப்படி காப்பியங்களிலும் தனிப்பாடல்களிலும் காட்டியிருக்கிறார்கள். பட்டினத்தார் உட்பட எக்கச்சக்கமான பேர். இந்த இலக்கணம் ஒன்று, இதற்காக ஒரு இலக்கண நூலிலே தனிப்பட்ட வகையிலே இலக்கணம் இடம்பெறாவிட்டாலும் கூட இந்த வடிவத்தை புலவர் பெருமக்கள் கணிசமான அளவிலே பயன்படுத்தியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, அபிராமி அந்தாதி என்கிற ஒரு நூலை எழுதிய அபிராமி பட்டர் அவர் அந்தாதி அமைப்பு முறையிலே முழுக்க முழுக்க கட்டளை கலித்துறை வடிவத்துல அபிராமி அந்தாதி என்று ஒன்றை எழுதியிருக்கிறார். அதை பாருங்க, அதுல அந்தாதி அமைப்பும் இருக்கும், கட்டளை கலித்துறையாகவும் இருக்கும். ரொம்ப அழகான நூல். இப்ப இணையத்திலாம் வந்து நீங்க தட்டச்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். அபிராமி அந்தாதி, அதே போல கம்பருடைய சரஸ்வதி அந்தாதி, அதே போல ஆஹ் அதிவீர ராம பாண்டியருடைய திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி, ஆஹ் இப்படி அந்தாதி அமைப்பு முறையில காரைக்கால் அம்மையார் கூட எழுதியிருக்காங்க. அவங்கதான் முதல் முதல்ல ஆஹ் அற்புத திருவந்தாதி என்கிற ஒரு நூலை எழுதியிருக்காங்க. அதெல்லாம் இந்த ம இந்த வடிவம் இல்லை, அதாவது கட்டளை கலித்துறை வடிவம் இல்ல. நீங்க அபிராமி பட்டர் எழுதின அபிராமி அந்தாதி என்கிற ஒரு நூலில நூறு பாடல்களுக்கு மேலாக அந்தாதி அமைப்பு, அதே இந்த கட்டளை கலித்துறை மட்டும் அருமையா இருக்கும். அதை பயிற்சி எடுக்கணும். அதுல வந்து ரொம்ப தெளிந்த புலமையை பெற வேண்டும் என்றால் அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதியை ஒரு முறை படித்தாலே போதும், ஆஹ் இயல்பாகவே நமக்கு அந்த பயிற்சி கிடைத்துவிடும். இந்த வடிவத்துல, அதாவது கட்டளை கலித்துறை என்கிற இந்த வடிவத்துல யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? அதாவது ரொம்ப எளிமையானதுதான். நம்ம வெண்பா இலக்கணம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு அடிக்கு ஐந்து சீர் இதுல அமையணும். அந்த முதல் நான்கும் நிச்சயமாக வெண்டலை தான் பிணைந்திருக்க வேண்டும். ஐந்தாவது சீர் மட்டும் கருவிலங்காய் அல்லது கூவிலங்காய் என்று அமைய வேண்டும். ஒன்றாவது சீரும் ஐந்தாவது சீரும் மோனை அமைப்பால் பிணைந்திருக்க வேண்டும். கவிதையினுடைய இறுதி சீர் ஏகாரத்திலே முடிந்தால் சிறப்பு. ஏகாரத்தில் முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. ஏகாரத்தில் முடிந்தால் ஆ ஓ ஏ இந்த மூன்று எழுத்துகளில் முடிந்தால் சிறப்பாக இருக்கும்.
பாடல் ஒன்று எழுதியிருக்கிறேன் ஐயா.
அஹ் வணக்கம் ஐயா.
அப்படியா? ஆ சிறப்பு.
சொல்லவா ஐயா?
இது ஷேர் பண்ண முடியுங்களா?
கட்டளை கட்டளை கலித்துறை அதான் கை கையால தான் எழுதியிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி சரி.
நாவை எடுத்தனன் நற்றமிழ் ஓதி நலமுறவே, பாவை எடுத்தனன் பைந்தமிழ் பாடி பயின்றிடவே, நோவை எடுத்தனன் ஆஹ் நொந்து தமிழை நொடிப்பதனால் ஆஹ்
முடிப்பது. ஆ ஓகே.
அதுல இடையில மா சாவை எடுத்தனன் தானே தமிழென தவித்தனனே.
பாருங்க, சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவர் எழுதிட்டாரு. நான்லாம் இந்த கட்டளை கலித்துறை எழுதுறதுக்கெல்லாம் இப்ப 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 நான் திரையில காமிச்ச ரெண்டு கவிதையுமே நான் எழுதுனதுதான். ஆனா கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஏன்னா நமக்கு இலக்கணம் நான் முன் முன்கூட்டியே உங்க எல்லார்கிட்டையும் நான் இந்த செய்தியை பகிர்ந்து இருக்கிறேன். நமக்கு இலக்கணம் தான் தெரியுமே ஒழிய அந்த அளவுக்கு கவிதையை கவிஞர்லாம் கிடையாது. ஆனா நீங்க பாருங்க கரெக்டா. அப்போ ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஒரு இது என்ன, நம்ம இலக்கணத்தை சொல்றோம், ஆனா ஏற்கனவே எல்லாரும் தேர்ந்த கவிஞர்கள். நான் உங்ககிட்ட இருந்து சொல் வளத்தையும் கவித்துவத்தையும் கத்துக்கணும். அதனால ரொம்ப அற்புதமா எழுதியிருக்காரு. கண்டிப்பா அது நேரசையில் தொடங்கி இருக்கின்ற கட்டளை கலித்துறை பதினாறு எழுத்துக்கள். அப்போ நமக்கு பதினாறு எழுத்து வரல, கூடுதலா பதினேழு எழுத்து போகுது, இல்ல குறைவா பதினைந்து எழுத்து பதினான்கு எழுத்து இடம்பெறுகிறது கவிதையில் என்றால் எங்கேயோ நம்ம வெண்டலையில தான் தப்பு செஞ்சிருக்கோம்னு அர்த்தம். அதாவது மாமுன் நிறையையோ அல்லது விளமுன் நேரையோ காய்முன் நேரையோ போடாம வேற எதையோ போட்டு எழுதியிருப்போம். அதனாலதான் அந்த தப்பு வரும். அப்போ வெண்டலைகள் சரியா அமைஞ்சிருச்சு. அதே அதே நேரத்துல இறுதிச்சீர் ஒவ்வொரு அடியிலும் இடம்பெறக்கூடிய இறுதிச்சீர் கருவிலங்காயிலும் கூவிலங்காயிலும் அமைந்து விட்டால் நம்ம எழுத்து எண்ணிக்கையை சோதிக்கவே தேவையில்லை. நிச்சயமா அது பதினாறாகவும் பதினேழாகவும் தான் இருக்கும். அப்படி நமக்கு நம்ம நம்மை நாமே சோதிக்கிற போது பதினாறு எழுத்திற்கு பதிலாக பதினேழு எழுத்திற்கு பதிலாக குறைவாகவோ கூடுதலாகவோ இருந்தால் நாம் வெண்டலையில் தான் எங்கேயோ ஏதோ ஒரு அடியிலோ ஏதோ ஒரு சீரிலோ தவறு செய்திருக்கிறோம் என்று அறிந்து கொள்ளலாம். மீண்டும் அந்த இடத்திற்கு சென்று அதை பரிசோதித்துக் கொள்ளலாம். சரிங்களா?
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம்.
அதே
வணக்கம் ஐயா, நான் நிறைந்த செல்வி.
ஆ
ஓ, எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னு சொன்னா, நீங்க அந்த நேர்ல முடிஞ்சா பதினாறு எழுத்துக்கள், நிறையில முடிஞ்சா பதினேழு எழுத்துக்கள், அது எதை கொண்டு நீங்க சொல்றீங்க? ஒரு அடியில வரணும்னு சொல்றீங்களா, இல்லாட்டி அஹ், கவிதை ஃபுல்லா நாலு அடியிலையும் அப்படி வரணுமா?
இல்ல இல்ல ஒரு அடிக்கு மட்டும்தான்.
ஒரு அடியில பதினாறு எழுத்து பதினேழு எழுத்துன்னு பாக்குறதா?
ஆமா, அதாவது நீங்க கவிதைய நேரசையில் தொடங்கி விட்டால் அது பதினாறு எழுத்து இருக்கும். ஒரு அடிக்கு பதினாறு எழுத்து இருக்கும். அதாவது ஒற்றெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களை தவிர்த்து விட வேண்டும், முற்றியலுகரங்களை தவிர்த்து விட வேண்டும்.
ஆ. ஓகே.
ஒற்றெழுத்துக்களை தவிர்த்து எழுதும் போது, அதாவது நம்ம தவிர்த்து இல்லைங்க, தவிர்த்து எண்ணும் போது நிச்சயமா நேர் பதினாறு நிறை பதினேழு.
ஆ.
நிறையசையில் கவிதை தொடங்குகிறது என்றால் அது பதினேழு எழுத்துக்களும், நேரசையில் கவிதை தொடங்குகிறது என்றால் அது பதினாறு எழுத்துக்களிலும் அமையும். பெரும்பாலும் நேரசையில் தொடங்குகின்ற கட்டளை கலித்துறை சிறப்பானதாக சிறப்பானது என்கிற ஒரு கருத்தும் நம்முடைய கவிஞர் உலகில் நிலவுகிறது. கவிதைனாலே அழகா இருந்துட்டாலே போதும், அது என்ன நேரசை நிறையசை, எனக்கு இதெல்லாம் உடன்பாடு இல்லை. ஆனா இந்த மாதிரியான வரையறையெல்லாம் வச்சிருக்காங்க, அவங்க ஓசை அமைப்பிற்காக வச்சிருக்காங்க. நம்ம ரெண்டுத்துலயுமே தான் முயற்சி செய்யணும். ஒரு நேரசையில் தொடங்குகிற ஒரு கவிதை, அதே போல நிறையசையில் தொடங்குகிற இன்னொரு கவிதையை முயற்சி செய்யலாம்.
ஓகே, நன்றி ஐயா.
நன்றிங்க. வேற யாருக்காவது?
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா மலேசியால மோகன் பேசுறேன் ஐயா.
ஆ
ஆ, கட்டளை கலித்துறை அதுல பாத்தீங்கன்னாக்கா மூன்றாவது வரிசையில கடை கடையோரு சீரும் விலங்காயாகி அப்படி என்ன அர்த்தம் ஐயா? விளங்கல எனக்கு.
ஆஹ் இதைத்தான் சொல்றீங்களா? அதாவது இலக்கணத்தை சொல்றீங்க.
ஆ, இலக்கத்தை சொல்றோம்.
சரி, ஒண்ணுல அதாவது ஒவ்வொரு அடியிலும் ஐந்து ஐந்து சீர்கள் இடம்பெற வேண்டும்.
அது அந்த வரி அந்த வரி புரியல எனக்கு.
ஒரு அடிக்கு ஐந்து சீர்கள். கடைசியில இடம்பெறக்கூடிய ஐந்தாவது சீர் கடையொரு சீர் விலங்காயாகி. விலங்காய் என்றால் கருவிலங்காயாக இருக்கலாம் அல்லது கூவிலங்காயாகவும் இருக்கலாம். அதை வந்து நாம கவிதை எழுதும் போதுதான் அது வந்து முடிவாகும். ஏன்னா இப்போ ஒரு மாச்சீர்ல எழுதுறீங்க, தேமா புளிமா, நான்காவது சீர் வந்து தேமாவாகவோ புளிமாவாகவோ இருந்து விட்டால் மாமுன் நிறை வந்தாதான் நமக்கு இயற்சீர் வெண்டலை கிடைக்கும். அப்ப நிறை
அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க முத்தமிழ் பல்கலைக்கழகம் வாரந்தோறும் மரபு இலக்கண வகுப்புகள் நடத்தி வருகிறது. marabu ilakanam முறையாக பயில விரும்பும் அனைவரும் ஒன்பது ஒன்பது ஏழு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஏழு மூன்று ஒன்று என்ற அலைபேசி எண்ணிற்குத் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.